வியாழேந்திரனுக்கு இன்று நீதிமன்றம் மீண்டும் பிறப்பித்த உத்தரவு. அரச ஊழியர்களுக்கு எச்சரிக்கை விடுத்த அனுரா. நீதிமன்றில் முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத். அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் இலங்கைக்கு சுனாமி எச்சரிக்கை. இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக நடைமுறைக்கு வரும் வரி. அரசு பொறுப்பை ஒப்படைத்தால் செய்து காட்டுவேன் சவால் விடும் சரத் பொன்சேகா. கொழும்பில் களமிறக்கப்படும் ராணுவம் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை. காப்போதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் வெளியான தகவல். விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனை எதிர்வரும் எட்டாம் திகதி வரை மீண்டும் விளக்குமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. லஞ்சம் பெறுவதற்கு உதவி மற்றும் ஆதரவு வழங்கிய குற்றச்சாட்டில் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். குறித்த வழக்கு இன்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று லஞ்ச ஆணைக்குழு அதிகாரிகள் அளித்த தகவலை ஏற்றுக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் தனுயா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை லஞ்சம் பெறுவதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டில் கடந்த இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவால் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அனுரகுமார திசாநாயக்க அரச ஊழியர்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். சம்பளம் உயர்த்தப்பட்டிருந்தாலும் சில இடங்களில் அரசு அதிகாரிகள் சிறு தவறுகளை செய்து வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக அவற்றை விட்டுவிட்டு கடமைகளை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் மிகவும் சிரமப்பட்டு பெற்ற வேலை சில நாட்களில் பறிபோகும் என எச்சரித்துள்ளார். எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு ஒரு அரசாங்கம் அமைத்துள்ளோம். அது எப்படிப்பட்ட அரசாங்கம்? மக்களின் பணத்தை ஒரு ரூபாய் கூட திருடாத வீணாக்காத அரசாங்கம். எங்கள் அமைச்சர்கள் தான், எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் ஒரு ரூபாய் கூட திருட மாட்டார்கள், வீணாக்க மாட்டார்கள் என்று நான் உறுதியளிக்கின்றேன். முதல் முறையாக இப்படி ஒரு அரசாங்கம் அமைந்துள்ளது. முன்பு வேலை ஒன்றை பெறக்கூட லஞ்சம் கொடுக்க வேண்டியிருந்தது. வீதி போடும்போது அமைச்சரின் வீட்டுக்கு பணம் சென்றதெல்லாம் முடிந்துவிட்டது. இன்னும் சில இடங்களில் அரசு அதிகாரிகள் சிறு சிறு தவறுகளை செய்வதாக தகவல் வருகின்றது. நாங்கள் சம்பளம் உயர்த்தியுள்ளோம். இப்போது எனக்கு தெரியும், சுங்கத்துறையில் நான்கு பேர் நேற்று முன்தினம் பணிநீக்கம் செய்யப்பட்டனர். இன்னும் இரண்டு மூன்று பேர் வெளியேறுவார்கள். போலீஸ் துறையில் போலீஸ் கான்ஸ்டபிள்கள் உள்ளிட்ட சிலர் பணிநீக்கம் செய்யப்பட்டு வெளியேறியுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதி மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் கைதான அவர் அன்றைய தினம் கொழும்பு பிரதான நீதவான் தனுயா லக்மாலி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்.
இதன்போது இரண்டு குற்றச்சாட்டுகளுக்காக அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மற்றுமொரு குற்றச்சாட்டுக்காக அவரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். மேலதிக நடவடிக்கைகளுக்காக விளக்கமறியலில் இருந்த அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதேவேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சாமர சம்பத் தசநாயக்கா தனக்கு வெளியிலிருந்து உணவு கொண்டு வர அனுமதிக்குமாறு அண்மையில் சிறைச்சாலை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுமாத்ரா தீவுகளுக்கு அருகில் நிலநடுக்கம் ஏற்பட்டால் அதன் தாக்கம் காரணமாக இலங்கையில் சுனாமி ஏற்பட வாய்ப்புள்ளதாக புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் நேரடியாக நாட்டை பாதிக்காவிட்டாலும் நிலநடுக்கங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் என பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. உலக அளவில் நிலநடுக்க நிலைமைகளை தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாகவும் புவியியல் மற்றும் சுரங்க பணியக அதிகாரிகள் கூறியுள்ளனர். சமீபத்தில் மியான்மரில் ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் எட்டு தொடக்கம் ஒன்பது ஆக பதிவாகலாம் என்றும் மூன்று லட்சத்துக்கும் அதிகமானோர் பலியாகலாம் என்றும் ஜப்பான் அரசாங்கம் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக முட்டைகளுக்கு இன்று முதல் பதினெட்டு சதவீத வட் வரி விதிக்கப்படும் என்று அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டைகளுக்கு வட் வரி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் முட்டை விலையில் எந்த அதிகரிப்பும் இருக்காது என்று சங்கம் தெரிவித்துள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக முட்டைகளுக்கு வட் வரி விதிக்கப்படுகின்றது என முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முட்டை விற்பனையின் மூலம் கிடைக்கும் வருமானம் வட் வரிக்கு உட்பட்டது எனவும் இது முட்டை தொழிலில் சரிவுக்கு வழிவகுக்கும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போது சந்தையில் முட்டையின் விலை சரிவை காட்டி வருகின்றது. ஒரு முட்டையின் சில்லறை விலை இருபத்தி ஐந்து முதல் முப்பது ரூபாய் வரை உள்ளது. ஒரு முட்டை உற்பத்தி செலவை கூட ஈடுகட்ட முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளதாக சில முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கம் தன்னிடம் பொறுப்பை ஒப்படைக்கும் பட்சத்தில் பாதாள உலக கும்பல்கள் ஒழித்து கட்ட தான் தயாராக இருப்பதாக சரத் பொன்சேகா அறிவித்துள்ளார். அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். முப்பதினாயிரம் பேரளவு கொண்ட நன்கு பயிற்றப்பட்டவர்களையே நாள் குறித்து அளித்தவன் நான். இந்த பாதாள உலக கும்பல்களை ஒழிப்பது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது.
அரசாங்கம் என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் ஆயிரத்தி ஐநூறு பேரளவான எண்ணிக்கை கொண்ட இந்த பாதாள உலக கும்பல்களையும் சில மாதங்களுக்குள்ளாகவே முற்றாக அழித்து விடுவேன். எதிர்வரும் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி பெறும். அரசாங்கத்தை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்கள் வாக்களிக்க வேண்டுமென சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். போலீசார் சிவில் உடையில் நிறுத்தப்பட்டு பாதுகாப்பு பணிகளுக்காக ஆயுதம் ஏந்தியிருப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கொழும்பில் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்காக சுமார் ஆறு ஆயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் எனவும் கூறியுள்ளனர். போலீசாருக்கு மேலதிகமாக இலங்கை ராணுவம் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை ஆகியவற்றின் பணியாளர்களும் பாதுகாப்பை பராமரிப்பதில் உதவுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். ராணுவம் வீதி தடுப்பு பணிகளில் கவனம் செலுத்தும் எனவும் முக்கியமான தகவல்களை சேகரிக்க புலனாய்வு அதிகாரிகளும் களத்தில் இருப்பார்கள் எனவும் கூறியுள்ளனர். காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னதாக வெளியிடுவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பமான உயர்தர பரீட்சைகள் டிசம்பர் இருபதாம் திகதி முடிவடைய இருந்த நிலையில் சீரற்ற வானிலை காரணமாக பிற்போடப்பட்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை பரீட்சைகள் நடைபெற்றன. இந்த உயர்தர பரீட்சைக்கு மொத்தமாக மூன்று லட்சத்து முப்பத்தி மூன்று ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று பரீட்சார்த்திகள் தோற்றினார்கள். இதில் பாடசாலை மாணவர்கள் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பது பேரும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து பேரும் பரீட்சைக்கு முகம் கொடுத்தார்கள். எனவே வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்குள் உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று பரீட்சைகள் திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.